வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நிம்மதி பெருமூச்சு வர வகையாக தொடர் சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை, குறிப்பாக இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டே நாளில் சரிஞ்சு காணப்படுது. இதை மேற்கொண்டு இந்த வாரத்தில் சிறு சிறு ஏற்றங்கள் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக சரிவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபா தொண்ணூறு பைசாவும் எட்டு கிராம் எட்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுறவில்லை. பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூற்றி ஒன்பதாக காணப்படுது. ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஆயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் ஆறாயிரம் வரை ஒரு கிலோவுக்கு இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. அடுத்து நம்ம இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்காவும் எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாக காணப்படுற விலை பத்து கிராம் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பதாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இரண்டே நாட்கள் என்ன இருக்குன்னா கிராமுக்கே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினோரு ரூபாயும் சவரனுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு ரூபாய் விலை சரிந்து காணப்படுகிறது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரின்னு பார்த்தா கூட ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு சரின்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியா வாய்ப்புகள் இருக்கு விலையில. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐந்தாவும் எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்து நாற்பதாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை தொண்ணூறாயிரத்து ஐம்பது ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு இருநூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்தி எழுநூறுலேருந்து நான்காயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாலரின் மதிப்பு தடுமாற்றத்தில் தொடர்ச்சியாக காணப்படுது. இப்போ டாலர் தடுமாற்றமானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதே வேளையில வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இந்திய பங்குச்சந்தை அவ்வப்போது சிறு சரிவுகளை சந்திச்சாலும் எந்த நேரத்திலையும் நம்மளுக்கு இந்திய பங்குச்சந்தையானது எண்பதாயிரம் புள்ளிகளை கடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்படி இந்திய பங்குச்சந்தையானது எண்பதாயிரம் புள்ளிகளை கடக்கிறப்ப என்ன ஆகும்னா இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் கடுமையா உருவாயிருக்கு. இருந்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது இந்த வாரத்திலையும் நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியா ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்தாலும் இந்த வாரத்துல கடந்த வாரம் மாதிரி இல்லாம ஏற்றத்தின் வேகமும் தாக்கம் குறைவாகவும் சரிவின் வேகமும் தாக்கமும் மின்னல் வேகத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால ஒட்டுமொத்தமா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாகவும் தொடர்ச்சியாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் முழுக்கவே இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க.